வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குதிரை மார்க் சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங்கை தான் நம்ம டெய்லியும் அப்டேட் பண்ணிருக்கோம். இங்கே நாம் கொடுக்குற நம்பர்ஸ் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க கணிப்பு மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணிப்பு என்னங்கிறத டைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வியூவர்ஸுக்கு அது ஒரு நல்ல ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரிசல்ட்டு ஏழு ரெண்டு ஒம்பது, எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, சி போர்டில் ஒம்பது செம்மையாக மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஏழு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்கோம், ஏழு ஜீரோ எட்டு கொடுத்துருக்கோம், ஏழு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்குறோம். ஏழு ஒம்பது ஏசி ஸ்ட்ராங் டிஜிட்டில் செம்மையாக ஒரு வின்னிங்கை கொடுத்துருக்கு. இங்கே ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ஃபுல் போர்டு வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று ஒம்பது கொடுத்துட்டேன். ஏழு ரெண்டு ஒம்போதுக்கு ஃபுல் வின்னிங்கு. ஏழு ஒன்று ஒம்பது நம்ம காம்பினேஷனில் தப்பாக கொடுத்துட்டோம். ரெண்டு என்னோடய கெஸ்ஸிங் கூட வரவே இல்லை, ரெண்டு சப்போர்ட்டில் கூட வரல, ரெண்டு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் தான் கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசி ஏழு ஒம்பது ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு ஒம்பது செம்மையாக பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ ஒம்பது ஆல் போர்டு கொடுத்துருந்தேன், ஒம்பது செம்மையாக பாஸ் ஆகிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மூணு டைப் ஆஃப் கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். A B C guessing, strong digit guessing, draw trick guessing, மூணு விதமாக கொடுத்துருக்கோம். நீங்கள் நான் நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கை வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற நம்பர்ஸு இல்லை அதுக்கான பவர் நம்பர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லும்போது மிஸ் ஆயிடலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் ஒரு தொடர்ச்சியான வின்னிங் தான். நம்ம இது வரைக்கும் கொடுத்துருக்கிற கெஸ்ஸிங்கில் ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல் தொடர் வின்னிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு ஏபிசி போர்ட்லேயோ இல்லை ட்ரா ட்ரிக்லேயோ ஸ்ட்ராங் டிஜிட்லேயோ மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. நான் கொடுக்குற கெஸ்ஸிங்கை மூணு டைப் ஆஃப் கெஸ்ஸிங்கையும் பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த நம்பர் உங்கள் கணிப்பில் வருதோ அந்த நம்பரை ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தொடர்ச்சியான ஒரு அற்புதமான வின்னிங்கை நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஒரு செம்மையான கெஸ்ஸிங் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பத்தொம்போது பதினொன்று Sri Sakthi draw number நாலு நாலு ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாலு நாலு ரெண்டு ட்ரா நம்பரில் உங்கள் கவனம் இருக்கட்டும். இந்த நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. டைரெக்டாக உங்கள் கெஸ்ஸில் நம்பர் வந்தாலும் இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இது டைரெக்ட் நம்பர் வரல, பவர் வருது. நாலுக்கு ஒன்று ஒம்பது ஆறு எட்டு ஏழு, ரெண்டுக்கு ஒம்பது ஏழு அஞ்சு ஜீரோ, இந்த மாதிரி உங்களுக்கு பவர் வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க, கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி கெஸிங்கில் ஏபிபிசி பார்த்து ஏபிசி பார்த்துருவோம். ஏபிசி ஏ போர்டில் ரெண்டு நாலு எட்டு, பி போர்டில் நாலு அஞ்சு ஏழு, சி போர்டில் ஏழு ரெண்டு நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் மூணு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இதை ஒரு கணிப்பு வீடியோவை மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று மூணு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏபி ரெண்டு நாலு ஆறு அஞ்சு எட்டு ஏழு நாலு ஏழு ரெண்டு அஞ்சு எட்டு நாலு, பிசி நாலு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு நாலு நாலு ரெண்டு அஞ்சு ஏழு ஏழு ரெண்டு, ஏசி ரெண்டு ஏழு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு ரெண்டு நாலு ஏழு எட்டு ஏழு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொடுத்துருக்கிற இந்த ஏபி பிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகவே இன்றைக்கி இருக்குது friends. Okay friends, strong digit என்னங்கிறது பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு புது ட்ரிக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ட்ரிக்கு எம்சி ட்ரிக் அப்படிங்கிற டைட்டில் வரும். மிஷின் நம்பர் ட்ரிக்கு தான் எம்சி ட்ரிக்குங்கிற பேரில் கொடுத்துருக்கோம். ரெண்டரை மணிக்கு மிஷின் நம்பர் வந்ததும் ரெண்டரை டு மூணுக்குள்ளார இந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மூணு டைப் ஆஃப் கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். அதில் சம்டைம்ஸ் த்ரீ டிஜிட்டில் மிஸ் ஆகுது. ஆல் போர்டில் ஃபுல் வின்னிங் எடுக்கிறதுக்கு ஏ ஏபி ஏபியோ இல்லை ஏசியோ இந்த மாதிரி தான் வந்து வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நாம் ஏபிசி மூணு நம்பருக்குமே வந்து வின்னிங் கொடுக்கறதுக்கு தான் இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபுல் வின்னிங்க்கு நல்ல ஸ்ட்ராங்கான நம்பர் கிடைக்கிறதுக்காக மட்டுமே இந்த மிஷின் நம்பர் ட்ரிக்கை நாம் கெஸ் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெஸ்ஸிங் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் கொடுக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ட்ரிக் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த கெஸ்ஸிங் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆதரவு தொடர்ந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு சிறப்பான வளர்ச்சியை இந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருக்குது. உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நம்ம வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஸ்ட்ராங் டிஜிட் பார்த்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஏழு நாலு ஒன்று நாலு ஏழு ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று நாலு ஒம்பது ஒன்று, ரெண்டு நாலு ஆறு எட்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு ஒம்பது ஆறு, ஏழு நாலு ஜீரோ நாலு ஏழு ஜீரோ எட்டு அஞ்சு ஜீரோ நாலு ஒம்பது ஜீரோ. ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்துருக்கிற இந்த ஸ்ட்ராங் டிஜிட்டில் ஒரு நல்ல செட்டு இன்றைக்கி கெஸ் இன்றைக்கி ரிசல்ட்டில் மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு முழு முழு எனக்கு முழுக்க நம்பிக்கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெகுலராக ட்ரா ட்ரிக் கொடுத்துட்ருக்கோம். ட்ரா ட்ரிக்கில் என்னங்கிறத பார்த்துருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா ட்ரிக்கில் பார்த்தீங்கன்னா நாலு ஏழு ஒம்பது ஒன்று நாலு அஞ்சு ஏழு ஒம்பது நாலு எட்டு ஒன்று ஆறு ஏழு ரெண்டு ஏழு நாலு ஒம்பது ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரா ட்ரிக்கில் எனக்கு எனக்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய நம்பர் நம்ம சார்ட்டில் weekly chart, yearly chart, online chart, daily chart, இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி தான் நாம் ரிசல்ட்டு கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கோம். இந்த சார்ட்டில் என்ன கெஸ்ஸிங் வருதோ அந்த கெஸ்ஸிங்கை தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. உங்களுக்கு நான் டைரெக்டாக ஒரு பவர் நம்பர் எடுக்கிறதோ இல்லை ட்ரா நம்பரில் இருக்க நம்பரை டைரெக்டாக கொடுக்குறதோ அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வீக்லி போர்ட்லேயோ இயர்லி போர்ட்லேயோ டெய்லி போர்ட்லேயோ இந்த நம்பர் மேட்ச் ஆகணும். அந்த மாதிரியான ஒரு நம்பரை தான் எடுத்து உங்களுக்கு ட்ரா ட்ரிக்கில் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு நம்பர் ஏதாவது கிடச்சிச்சின்னா அந்த நம்பரை நம்ம கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு என்னங்கிறத பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு எட்டு அஞ்சு எனக்கு ரிப்பீட்டடாக கிடச்சிட்ருக்கு. அதனால் எட்டு அஞ்சு ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறப்பான கெஸ்ஸிங்கை கொடுத்துருக்கேன். இன்றைக்கும் நம்ம மிஸ் பண்ணாமல் ஒரு அற்புதமான வின்னிங்கை கொடுப்போம் அப்படிங்கிறதுல எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துருக்கிற வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நம்புகிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. நாளைக்கு ஒரு சிறப்பான அருமையான ரிசல்ட்டோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குதிரை மார்க் சேனல். நன்றி நண்பர்களே.